ரெண்டு மாசம் நம்ம நோன்பு வச்சு நன்மை கிடைச்சிருது. ஏற்கனவே ரமலான்ல ஒரு மாசம் வச்சதுக்கு பத்து மாசம் கிடைச்சிருச்சு. இப்ப சவ்வால்ல ஆறு வச்சாவே என்ன ஆயிருதுன்னா அறுபது நாள், அறுபது நாள் அப்படிங்கிறது ரெண்டு மாசம். அப்ப என்னாச்சு, அந்த பத்து மாசம் இந்த ரெண்டு மாசம் சேர்ந்து பன்னெண்டு மாசம் வச்ச நன்மை கிடைச்சிருச்சு. அதுக்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ரமலான்ல வச்சவங்க நீங்க சவ்வால்லையும் வச்சு ஒரு வருஷத்தை பூர்த்தி பண்ணி கொள்ளுங்க அப்படின்னாங்க. அப்ப சவ்வால்ல வைக்கக்கூடிய நோன்புக்கு என்ன நன்மை சிறப்புன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா யாருமே இந்த வாய்ப்பை விட மாட்டாங்க. ஒரு மாசம் நான் வச்சிருக்கேன் நோன்பு, அதுக்கு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், பத்து மாசத்துடைய நன்மையை பெற்றிருக்கேன். இன்னும் வெறும் ஒரு ஆறு நோன்பு வச்சா போதும், எனக்கு வந்து ரெண்டு மாசத்துடைய நன்மை கிடைச்சு வருஷம் ஃபுல்லும் நான் டெய்லி நோன்பு வச்சா என்ன கிடைக்குமோ அதை அல்லாஹ் என்னுடைய கணக்குல எழுதுறான்னு சொன்னா, அப்ப அந்த முப்பது நோன்பு வச்சவங்க எல்லாருமே இந்த ஆறு நோன்பை வைக்கிறதுக்கு தான் முயற்சி படுவாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது இதை பத்தி என்னெல்லாம் சொல்றாங்கன்னா, இது வயசானவங்க தான் வைப்பாங்க, இதை வந்து சின்னவங்க வைக்கக்கூடாது, இதை வந்து நோன்புடைய ஈது முடிச்சு அடுத்த நாள்ல இருந்து வைக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. கிடையாது. ஆலிம்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது சின்னவங்களோ பெரியவங்களோ யாரு வேணா வைக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பன்னெண்டு மாசத்தை பூர்த்தி செய்வதற்காக வைக்கக்கூடிய நோன்பா இருக்கிறதுனால நம்ம வந்து யாரு வேணா வச்சுக்கலாம். முக்கியமா வந்து அடுத்த நாள் ஈது முடிச்சு அடுத்த நாளே வச்சிருவாங்க, லைனா ஆறு நாள் வைப்பாங்க. இப்ப இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நோன்பு வச்சிருப்பாங்க, ஆறு நோன்பு வைக்கிறவங்க. ஆனா அப்படி அவசியம் இல்லை. நீங்க அப்படி வைக்கிறது ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ரமலான் முடிஞ்ச கையோட அந்த ஒரு ஃப்ளோல வைக்கும் போது ஈஸியா இருக்கும். முப்பது நாள் நம்ம உடம்பு வந்து தயாராயிருக்குமா, அதனால ஈது முடிச்சுட்டு அடுத்த நாள்ல இருந்து வச்சுட்டா நமக்கு ஈஸியா இருக்கும். ஆனா இந்த ஷவ்வால் மாதம் முழுவதும் சேர்த்து நம்ம ஆறு நோன்பு வச்சா போதும்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்க. அதனால சவால் மாதத்துடைய கடைசியில கூட நீங்க வைக்கலாம், ஆரம்பத்துல வைக்கலாம், நடுவுல வைக்கலாம், விட்டு விட்டு வைக்கலாம், சனிக்கிழமை சனிக்கிழமை வைக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வைக்கலாம். உங்களுக்கு எப்பெல்லாம் முடியுமோ அப்ப வைக்கலாம். ஒரு ரெண்டு வைங்க, தொழுகில்லாமாச்சா அதுக்கப்புறம் மறுபடியும் ஓதி ஊத்துனதுக்கு அப்புறம் ரெண்டு வைங்கன்னு சொல்லிட்டு சவ்வாலுடைய பிறை முடியணும். அதாவது ஒண்ணு பிறையில ஆரம்பிச்சு அதனுடைய முப்பது பிறை வரையும் நீங்க என்ன பண்ணிக்கலாம், அந்த ஆறு நோன்பை எப்படி வேணா வச்சுக்கலாம். அப்ப எவ்வளவு ஈஸியா இருக்கு பாருங்க. இது பெரியவங்க வைக்கக்கூடிய நோன்பு மட்டும் கிடையாது, அதே மாதிரி தொடர்ச்சியா வைக்கக்கூடிய நோன்பும் கிடையாது. அதனாலதான் நான் அவசரப்பட்டு நான் முன்னாடி போடல. இதே நம்ம தொடர்ச்சியா வைக்க வேண்டிய நோன்பு சீக்கிரமா வைக்கணும்னா நம்ம முன்னாடியே அந்த வீடியோ போட்டிருக்கணும். ஆனா நம்ம ஏன் இப்ப சவாலை பத்தி சொல்றோம்னா, இன்னும் ஒரு மாசம் இருக்கு, ஒரு மாசத்துக்குள்ளதான் ஆறு நோன்பு வைக்க போறீங்கன்னு நம்ம சொல்றோம். அப்போ உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருச்சு, இதை வைக்கிறது வந்து நம்ம ஒரு வருஷத்துடைய நன்மையை பூர்த்தி செய்து அதே மாதிரி வந்து சவ்வால்ல வந்து எப்ப வேணா வச்சுக்கலாம்னு தெரிஞ்சிச்சு. இப்ப இன்னொரு கேள்வி கேட்பீங்க, அப்ப நான் இந்த சவ்வால்ல வைக்க முடியாட்டினா நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மாசத்துல கலா செய்யலாமான்னு கேட்டா கிடையாது. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, என்னால சவ்வால்ல வைக்க முடியல, அதுக்கப்புறம் நான் சவ்வால் நோன்பை வச்சுக்கிறேன், வச்சு ஒரு வருஷத்தை பூர்த்தி செய்யறேங்கிறாங்க. அது கணக்குல வராது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க, ரமலான் ரமலானை தொடர்ந்து வரக்கூடிய சவ்வால் அதுலயே முடிச்சிடணும், அதுக்கப்புறமெல்லாம் அதெல்லாம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகாது. அதே மாதிரி இது வந்து என்னன்னா, இந்த சவ்வால் அப்படிங்கிறது உபரியான நன்மை, அதாவது நஃபிலான நோன்பு, சுன்னத்தான நோன்புன்னு நம்ம சொல்லுவோம். ஃபர்ல் கிடையாது. ஃபர்ல் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம கலா செய்யவே முடியாது. நமக்கு ஃபர்ல் இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு நமக்கு இவ்வளவு நன்மை கிடைக்குதுன்னா அதை அந்தந்த நாட்கள்ல தான் நம்ம பெற்றுக்கொள்ளணும். அதனாலதான் நமக்கு சலுகையே சவ்வால் மாசம் ஃபுல்லா வைக்கலான்னு கொடுக்கப்பட்டிருக்கோ தவிர முதல் ஆறு நாள் கடைசி ஆறு நாள்லாம் சொல்லி தனியா பிரிச்சு கொடுக்கல. அதை விட்டுட்டு நம்ம அடுத்த மாசம்லாம் யோசிக்க கூடாது. அப்ப சவ்வாலுடைய ஆறு நோன்பை சவ்வால்குள்ளேயே நீங்க எப்படி வேணா பிரிச்சு பிரிச்சு பிடிச்சிடலாம். ஆனா சவ்வால் முடிச்சுட்டு நீங்க பிடிக்க முடியாது. அஞ்சு நோன்பு நான் வச்சுட்டேன் சவ்வால்ல, மிச்சம் ஒரு நோன்பை தூக்கி நான் வந்து அடுத்த மாசத்துல வைக்கிட்டான்னு கேட்டாலும் கூட கூடாது. நீங்க அஞ்சு வச்சாலும் சரி, உங்களால ஆறாவது அடுத்த மாசத்துல வைக்கக்கூடாது. அதாவது நீங்க வச்சா அது சவ்வாலுடைய நோன்பாக ஏற்றுக்கொள்ளப்படாது. அது வெறும் நன்மை தான், அதாவது நஃபுலான நன்மை. அது வந்து சவ்வாலுக்கு சேராது. அப்ப ஆறையும் சவ்வாலுக்குள்ள வைக்கணும். அதனால சீக்கிரமாக ஆரம்பிச்சோம்னா கடைசியில மிஸ் ஆகாம இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து சவ்வால்ல தான் அதை வைக்கணும்னு புரிஞ்சிருச்சு. இதுல பெண்களுக்கு என்ன ஒரு சட்டம்னா, ஆண்களுக்கு பெண்களுக்கும் யார் விடுபட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இந்த சட்டம். அதாவது ரமலான்ல நம்ம விட்டுட்டோம், பெண்கள் எல்லாருமே விட்டுருப்பாங்க, ஒரு ஏழு நோம்பாவது விட்டுருப்பாங்க, இல்ல அஞ்சு நோம்பாவது விட்டுருப்பாங்க தொழுகை இல்லாதப்ப. அவங்கெல்லாம் என்ன பண்ணுனா சவ்வால்ல ரெண்டு ஆலிம்கள் ரெண்டு கருத்து சொல்றாங்க. முதல் விதமான ஆலிம்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க என்ன பண்ணலாம்னா சவ்வால் மாசம் வந்தா இந்த ஆறு நோம்பை முதல்ல புடிச்சிருங்க, விட்டு விட்டோ சேர்த்தியோ புடிச்சிருங்க புடிச்சிருங்க. இல்லாட்டினா என்ன ஆயிரும்னா சவ்வால் மாசம் போயிரும். அதனால புடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரமலானுடைய விடுபட்ட நோம்பை கலா செய்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஆனா இன்னொரு ஆலிம் என்ன சொல்றாங்கன்னா,